மெக்கானிக் செட்டு வேலை பார்க்குறதுக்கு நம்ம தலை வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே அப்படியே போகலான்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். வேறு செட்டுக்கு வந்திருக்கோம். என்ன நம்ம முதிட்ட ஒன்றும் கேட்கல. நான் சரியான தூக்கங்க. ஏன்னா காலையில் மூணு மணிக்கு தான் நான் வந்தேன். இதான் நம்ம காருங்க. உங்க நைட் நேரத்தில் தெரியும்னு நான் நம்புகிறேன். லைட்டை போடுங்க, நம்ம ஜி ஸ்குவாடு காமிங்க. இந்த காரு தான் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி. அந்த கார் வந்து உரசும், ஓகேவா? ஹில் ஸ்டேஷனு கொஞ்சம் அதிகமாக வண்டி ஏறல, பள்ளத்துல எதுவும் மாட்டிக்கிச்சுன்னா இது. Welcome to another video. நம்ம காரை இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா மேலே ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ சென்னையாவுக்கு போகிறோம். வண்டி மெக்கானிக் செட்டு வேலை பார்க்குறதுக்கு நம்ம தலை வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே அப்படியே போகலான்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஓகேவா? நம்ம தலைவன் அங்கிட்டு இங்கிட்டு கையை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. கேஷ் நம்ம வண்டியை வெற்றிகரமாக மேலே ஏற்றியாச்சு. நம்ம தலைவர் தான் வெளியே நின்றுட்டு இருக்காரு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஷார்ப்பாக ஏழு மணி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம அப்படியே எங்கே எங்கே போகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம், வாங்க போகலாம். வந்து பெட்ரோல் பங்கில் நிற்கிறோம். நம்ம தலைவர் வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போயிருக்காரு. நம்ம கார் வந்து செல்லக்குட்டி வந்து பின்னாடி நிற்கிது பக்காவா. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நம்ம சில்வர் கோட்டிங் மட்டும் தெரியுது. காய்ஸ் நம்ம வண்டியை வந்து இப்போ இன்னொரு இடத்துல ஏன் ஏற்றிட்டு வந்திருக்கோம்? ஏன்னா அங்கே வேலை ஆகலைன்னு சொல்லிட்டு நம்ம முதிர் தான் இன்னொரு இடத்துக்கு திருப்பி காசு கொடுத்து இந்த வண்டியில நம்ம ஏற்றிட்டு இன்னொரு வேற செட்டுக்கு வந்திருக்கோம். என்ன நம்ம முதிர்ட்ட ஒன்றும் கேட்கல. நான் சரியான தூக்கங்க. ஏன்னா காலையில் மூணு மணிக்கு தான் நான் வந்தேன். அங்கே உள்ள செட்லேயே மேலே வெயிட்டிங் ஹால் இருந்துச்சு. அங்கே படுத்து நல்லா தூங்கிட்டேன். இப்போ என்ன நடக்குன்னு தெரில. நம்ம கார் வேறு ரெடியாக தானு தெரில. வாங்க பார்க்கலாம்னு. எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் தான் நிற்கிறோம். மூஞ்சியை பார்த்தாலும் உங்களுக்கு ஃபேஸ் கட் தெரியும், ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். நம்ம சாப்பிட வந்திருக்கோம். ஓகே, நம்ம மேனேஜர் கூட நம்ம மேனேஜர் காரில் உட்காந்துருக்கோம். நம்ம சாப்பிட்டோம். வெற்றிகரமாக நம்ம போகலாம். நம்ம காருக்கு அடுத்தடுத்த அப்டேட் நான் உங்களுக்கு என்னென்ன பெரிய பஞ்சாயத்துன்னு உங்களுக்கு அப்படியே போக போக நான் சொல்கிறேன். வாங்க ரூம் போகலாம். இப்போ நம்ம ஜி ஸ்குவாட் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தோம்னா மருத்துவமனைக்கு வந்திருக்கோங்க. இன்னைக்கு என்ன பெரிய இதுன்னா பைத்தியம் பிடிச்சிருக்குங்க எனக்கு. அதுக்கு வந்து இரநூத்தம்பது ரியாலு. ஓகேவா? ஏன் அங்கே பார்க்கணும்னா முதிர்ட்ட கேட்கல. ஏன்னா தூக்க கலக்கம் எனக்கு. இரநூத்தம்பது ரியால். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு வண்டி அங்கிட்டு அந்த ஏரியாக்குள்ளே உள்ள ஒரு வண்டியை பிடிச்சாரு. நம்ம இங்கேருந்து கொண்டு போன வண்டி நூற்றம்பது ரியால். ஏன்னா காலையில் விடியல அதான் சொல்லியிருப்பேன். அதாவது கொஞ்சம் நம்ம இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தான் அந்த வண்டி போணுச்சு. அதுக்கு எண்பது ரியால். ஓகேவா? அதாவது இடத்துக்கு ஏவல் பொருளை தகுந்தாப்புல ரேட்டு மாறும். அதான் முதிர் சொன்னார். இப்போ நான் முசாமியிலேருந்து எடுத்துட்டு வந்தேன்னா இரநூத்தம்பது ரியால் கேட்டேன். இப்போ இங்கே உள்ள வண்டி நீ எடுத்தனால உன் நூற்றம்பது ரியால் தான் ஒரு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னான். என்ன பண்ணுறது, நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வந்து இப்போ நேராக ரூமுக்கு வந்து இறங்கி என்ன பண்ணுவோம், தூங்குவோமா இல்லை சாப்பிடல சாப்பிட வர இல்லையா, என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்து டக்குன்னு குளிச்சுட்டேன். குளிச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஏசி வர கூலிங்கும் இல்லை. படுத்து கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் ஃபோன் வந்துருச்சு. மேடம் ஃபோன் அடிச்சாங்க, எங்கே இருக்க, என்ன லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. நான் வந்தேன் காலையில் மூணு மணிக்கு தான் நான் வந்தேன்.
என்னை செத்தனே தூ கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். என்ன பிரச்சனை என்ன? நீங்கள் வந்து விட்டோம், உங்களை நான் வந்து இறக்கி விட்டோம்ல, இறக்கி விட்டு அதுக்கப்புறம் நான் முதிர் கூட அங்கே போயிட்டேன். ஓஹோ சரி அப்படின்னு தூக்க கலக்கத்தே பேசினேன். வேற என்ன பண்ணுறது, நமக்கு வழி இல்லை. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டோம்ல, டக்குன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நம்ம வீட்டு தண்ணி செடிக்கெல்லாம் தண்ணியை விட்டுட்டு அப்படியே வந்தால் நம்ம ஓனர் வந்தார் அடுத்து. ஓகேவா, நம்ம பாஸ் வந்து என்னாச்சு, என்ன வண்டியில் என்ன பிரச்சனை, இந்த மாதிரி நான் பாட்டுக்கு ரோட்டில் வந்துக்கிட்டேன், முன்னாடி போகல, வண்டி மூவ் ஆகலை, என்னன்னு தெரில. நீ உடனே என்கிட்ட கேட்குறாரு, நீ வண்டியை சிக்னல்லாம் நிப்பாட்டல என்ன பண்ணுவ, நியூட்ரல் பண்ணுவியா, இல்லை பார்க்கிங் பண்ணுவா, இல்லை டீலே ரன்னிங்லேயே வண்டியை பிரேக்கை நிமிச்சிக்கிட்டு இருப்பியா அப்படின்னாரு. இல்லைப்பா நான் ரன்னிங்லேயே பிரேக்கை தான் மிதிச்சுக்கிட்டு இருப்பேன், அதான் நீ பண்ண தப்பு அப்படின்னாரு. இல்லை நான் எல்லா நேரத்துலையும் இந்த மாதிரி டீ பண்ண மாட்டேன், நியூட்ரலில் பண்ணிக்கிட்டே பிரேக்கை பிடிச்சிக்கிட்டு இருப்பேன். இல்லை நீ டீல வச்சிருக்கனால தான் இப்போ அந்த சாஃப்ட் கீழே கியர் இது வருது, ரன்னிங்லேயே இருந்தாலும் அது தேஞ்சு சேர்ந்து இப்போ கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னார். ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது என்ன வாடகைக்காரா அப்படின்னா, ஆமாம் ஓகே ஜெயின், ஜெயின்னா நல்லது ஓகே அப்படின்ட்டு நம்ம அப்படியே இங்கே வந்திருக்கோம். இப்போ அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரியல. மணி பார்த்தீங்கன்னா மணி எட்டு. நீங்கள் நைட்டு தான் போய் நல்லா தூங்கணும், ஒன்றும் தூக்கம் வந்து ஃபில் ஃபீல் இல்லை, ஒரு மனசுக்கு திருப்தியாக இல்லை. நைட்டு தூங்கிட்டு காலையில் திருப்பி நம்ம கார் எடுக்க போகணும். கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க, இனிமேல் நம்ம காருக்கு எதுவும் நம்ம செல்ல பிள்ளை ஏதோ ஒரு இவ்வளோ நடந்திருக்குன்னா ஏதோ நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா இவ்வளோ நடந்திருக்கு. நம்ம மேடம் வேறு ஓஎஸ் இங்கேருந்து கிம்டம் டவரில் ஒரு மாலுக்கு போனாங்க. காடா ஏன் நம்மளை பாதுகாத்துருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பாதுகாத்துனா மீன் என்ன சொல்றது, நம்மள ப்ரொடெக்ஷன் கார்டு பண்ணியிருக்காங்க தான் நான் நம்புறேன். நீங்கள் என்ன நினைக்கணும் மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வண்டி ஆக்சிடென்ட் ஓகே, ஒருத்தர் வந்து டோரத்தை வந்தால் டக்குன்னு இடிச்சாச்சு, தப்பு என் மேல அஜ் இது அஜ் நஜும் இருக்காங்களே அவங்க சொல்லிட்டாங்க அவர் மேலே தான் தப்பு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ரோட்டில் வரல வண்டி மூவிங் ஆகல. அப்போ அன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு சம்பவம் விபத்து ஏதோ ஏ நடக்க போயிருக்கு, அது கடவுளை தடு தடுக்கிறதுக்கு தான் இந்த ஒரு முயற்சிலாம் நினைக்கிறேன். அதான் நான் நம்பி என் மனசை ஆறுதல்படுத்திட்டேன். ஓகே ஏன்னா நடப்பது நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என் மேலே எந்த தப்பு இல்லைங்க காரில், அந்த ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி வண்டி மூவிங் ஆனாலும் சரி. ஆனால் நம்ம ஒன்றும் சொல்கிறோம் அப்புறம் இல்லை, மூவாயிரம் ரியாலு மூவாயிரம் ரியாலு எல்லாம் சேர்த்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு செலவு. அதுக்கு ஒரு நூற்றம்பது ரியாலு, திருப்பி ஒரு எண்பது ரியாலு, அந்த செக்கப்புக்கு கம்ப்யூட்டர் செக் பண்ணதுக்கு இரநூத்தம்பது ரியாலு, எல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்படியே இப்போ எங்கே போகிறோன்னு அப்படியே பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு. நம்ம மேடத்தை வீட்டில் இறக்கி விட்டு திருப்பி ஃபோன் வந்துச்சு, ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். இதான் நம்ம காருங்க. உங்க நைட் நேரத்தில் தெரியும்னு நான் நம்புகிறேன். எல்லா வண்டிக்கும் நாலு வீலு தான் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு நாலு டயர் இருக்குது. ஏதோ காமெடி பண்ணுறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குது. இப்போ இந்த காருக்குள்ள சிறப்பம்சம்னு சொன்னால் கார் சீட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேவா, சீட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். காலையில் காமிக்கலாம், பட் இருந்தால் நாளைக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு சாவியை போடணும். சரி ஸ்டார்ட் பண்ணுவோமா?
லைட்டை போடுங்க, நம்ம ஜி ஸ்கோடு காமிங்க. இந்த காரு தான். ஆனால் நமக்கு வந்து இந்த இருக்கு, இந்த தலை தட்டவே இல்லைங்க. நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன், தலை கரெக்டாக இருக்கு பாருங்க. உரசலை ஐ டுவெண்ட்டி ஊரில் ஓட்டியிருக்கேன், ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி. அந்த கார் வந்து உரசும், ஓகேவா? முடி பறந்து பறந்து இதாகி போச்சு. ஆ அது இங்கிட்ட உரசும். இந்த வண்டி சன்னி, ஓகேவா? நிசான் சன்னி. இது அந்த அளவுக்கு உரசலை. இங்கே சவுதி அரேபியா பொறுத்தளவு உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஆட்டோமேட்டிக் கியர் தான். இது பார்க்கிங்கு, இது ரிவர்ஸு, இது நியூட்ரல். ஏதாச்சும் என்ன சொல்கிறது, சிக்னல் ஏதாண்டோம்னா நியூட்ரல் பண்ணிக்க வேண்டியதுதான், ஓகேவா? பார்க்கிங்னா வண்டி பார்க்கிங் பண்ணுறது. ஆ மொத்தம் பின்னாடி முன்னாடி போகாது. ஆனால் ஹேண்ட் பிரேக் இங்கே இருக்குது, ஹேண்ட் பிரேக் போடுறது நல்லது. டி டிரைவு, இது வந்து ஒன்று ரெண்டு வந்து மேனுவல் மாதிரி. ஹில் ஸ்டேஷனு கொஞ்சம் அதிகமாக வண்டி ஏறல, பள்ளத்துல எதுவும் மாட்டிக்கிச்சுன்னா இது இந்த இப்போ நிசான் சன்னியில் இருக்கும். மச்சான் நம்ம கார் இதே தான் வச்சுருக்காரு. அது பழைய மாடல், இது கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலு. அதில் வந்து நார்மல் தான் மச்சான். அதில் வந்து கையில் மேனுவல் தான், மிரர்லாம் இருக்கிறது, எல்லாம் பட்டன், ஓகேவா? பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மச்சான் வண்டியில் வேற என்னமோ ஒன்று இருக்கேன். அந்த வண்டி எதுக்குன்னா அது அவருக்கு அவருக்குன்னு சொ ஓனாக உள்ளது. அவங்க வீட்டில் வந்து லெக்ஸஸ் பிஎம்டபிள்யூ அது இதுன்னு இருக்கு. அவர் அவங்களுக்குன்னு ஓனாக உள்ளதுனால அந்த கார் கொஞ்சம் பழைய மாடலு. இது இப்போ ரெண்ட்டு எவ்வளோன்னு நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். அப்படியே திறந்தோம்னா இது இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கி ஓப்பன் பண்ணுறது, ஓகேவா? டிக்கி, இது வந்து ஃப்ரண்டில் பேனட்டு, இன்னொன்று என்ன இது பெட்ரோல் போடுறது, ஓகேவா? அங்கிட்ட இருக்குது. இது ஏசி மேனுவலாக உள்ளது. ஆனால் பேக்கில் ஏசி கிடையாது. அதாவது உங்களுக்கு வந்து இந்த இது ஃபேனு மாதிரி இருக்குது. இதை ஆன் பண்ணோம்னா இங்கே வர காற்றை அப்படியே பின்னாடி தள்ளலாம். அது கொஞ்சம் சவுண்டாக கேட்குங்க பாருங்க, போகிறேன் பாருங்க, ஒரு நாய்ஸ் அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஓகே, கார் இதுதான் காரோட சிறப்பு அம்சம். உங்களுக்கு முடிஞ்ச அளவு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவும் இதோட எண்ட் பண்ணிக்குவோம். ஒன்று உங்களுக்கு காலையில் கலரை நீட்டாக காமிக்கிறேன். காரு புது காரு தாங்க. மாடல் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு லாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அலாய் அலாய் வீலு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூப் மாதிரி வச்சு வருது. மச்சான் வண்டிலாம் அது வராது, ரொம்ப மச்சான் வண்டி பழைய மாடலு. அந்த காரோட நேம் போட்டிருக்கு, rental car. Okay, rental car sticker ஒட்டியிருக்கு. Alloy மட்டும் கார் கொஞ்சம் நீட்டாக புது கார் தான், ஓகேவா? சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்குது. இதான் வீடியோ முடிஞ்சளவு எல்லாத்துக்கும் ஷேர். நாளைக்கு தான் போய் நம்ம செல்லக்குட்டி எடுக்கணும். நம்ம செல்லம் தான் நமக்கு என்றைக்குமே. ஆனால் அந்த காரில் சிறப்பம்சம் என்னன்னா, நம்ம போகிறோம்னா வைங்களேன், டிம் ரைட் பண்ணுறோம்னா அதில் டக்கு டக்குன்னு பளிச்சு பளிச்சுன்னு நல்லா டிஸ்டன்ஸ் கூட அடிக்குது. ஏன்னா ஃபுல்லாக டூமு லைட் எல்லாம் புதுசு தானே, அது அடிக்குது. நம்ம வண்டியில் பொறுத்தவரை டிம் ரைட் பண்ணால் ஒரு பவரே இருக்காது. பட் இருந்தாலும் நம்ம செல்லத்தை என்னைக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. என் உயிரை உன்னோட பாதி என்னைக்கு விட்டு கொடுக்கக்கூடாது, ஓகேவா? இதான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். வண்டி நல்லா கட் அடிக்கலாம், ஈஸியாக யூட்டன் அடிக்கலாம், ரிவர்ஸ் பண்ணலாம், பார்க்கிங் பண்ணலாம். சின்ன கார் சிறப்பம்சம் தான். எனக்கு ரொம்ப சின்ன காரெல்லாம் பிடிக்கும். இந்த கார் நைஸ், நல்லா தான் இருக்குது. இந்த காரையும் நம்ம இது பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த காரெல்லாம் நம்ம நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால எல்லாம் சேஃப் பண்ணி செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சவுதியில் இருந்தால் காரை ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. Okay, bye.